உதயநிதி போன்றே திருமாவளவனுக்கு நடந்த சம்பவம் மூடி மறைத்த தமிழக ஊடகங்கள் வெளியானது. 2 நாட்களுக்கு முன்னர் திருமாவளவன் நாடாளுமன்றத்தில் பேசும்போது அவரது மைக் ஆஃப் செய்யப்பட்டதாகவும், குறிப்பாக அம்பேத்கர் சிலை குறித்து திருமாவளவன் பேசிய காரணமே திருமாவளவனின் மைக் ஆஃப் செய்யப்பட்டதாகவும் பலரும் கூறி வரும் நிலையில் திருமாவளவன் சபாநாயகரிடம் கெஞ்சிய சம்பவம் தற்போது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் வெற்றி பெற்ற பாஜக எம்பி ombrilla மக்களவை சபாநாயகராக பொறுப்பேற்றார். அவரை வரவேற்கும் விதமாக அரசியல் கட்சிகள் பேசுவது வழக்கம். அந்த வகையில் அனைத்து கட்சிகளும் பேச நேரம் கிடையாது என்பதால் ஒரு உறுப்பினர் மற்றும் 2 உறுப்பினர்களை கொண்ட அரசியல் கட்சிகளுக்கு பேச வாய்ப்பு இல்லை என சபாநாயகர் முடிவெடுத்து தெரிவித்தார். இது திருமாவளவனை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. என்னடா இது, நாம இப்பதான் திமுக தயவுல 2 பேரு வெற்றி பெற்று நாமும் ஒரு அரசியல் கட்சியாக அங்கீகாரம் பெற்றிருக்கிறோம். ஆனால் இப்போ பார்த்து நம்மை வெறும் 2 உறுப்பினர்கள் என பேச விடாம செய்துவிட்டாரே என ஆவேசமாக சபாநாயகரிடம் கேள்வி கேட்க, உங்களை வாழ்த்தி பேச எங்களுக்கும் அனுமதி வேண்டும், நாங்களும் மக்கள் பிரதிநிதிதான் என திருமா உள்ளிட்ட சில எம்பிக்கள் கேட்க, அட விடமாட்டாங்க போல என அனுமதி கொடுத்தார் சபாநாயகர் ombrilla. ஆனால் ஒரு கண்டிஷன், 2 நிமிடம் மட்டுமே அனுமதி என கூறிவிட்டார். இதனையடுத்து அவையில் பேசிய திருமா, நீங்கள் செங்கோல் போன்று வளையாமல் இருக்க வேண்டும் என பேச, பதிலுக்கு சபாநாயகர் உங்களுக்கு கொடுத்த நேரம் முடிந்துவிட்டது, உட்காருங்கள் என கூற, நீங்கள் தலைவர்கள் சிலையை எல்லாம் அகற்றி புது இடத்தில் வைத்தது தவறு என பேசும்போதே மைக்கை ஆஃப் செய்தார் சபாநாயகர். பலமுறை அவையில் தலைவர்கள் சிலையெல்லாம் ஒரு இடத்தில் பூங்காவாக அமைத்து அங்கு வைக்கப்பட்டிருக்கிறது, அனைவரையும் ஒரே இடத்தில் பார்க்க வசதியாக இருக்கும் என விளக்கம் கொடுத்த பின்னும் இதே கருத்தை தெரிவிப்பது தவறு என உறுப்பினர்கள் கோஷம் போட அமைதியாக உட்கார்ந்தார் திருமா. ஏற்கனவே உங்களுக்கு வாய்ப்பு இல்லை என சபாநாயகர் மறுத்த நிலையில் அதெல்லாம் எங்களுக்கும் வாய்ப்பு வேண்டும் என கெஞ்சி வாங்கி வந்த திருமா கொடுத்த 2 நிமிடங்களுக்கு மேலே பேசியதால் தான் மைக் ஆஃப் செய்யப்பட்டது எனவும், ஆனால் அதை தமிழக ஊடகங்கள் சொல்லாமல் அம்பேத்கர் குறித்து பேசியதால் மறுத்த தகவல் தற்போது TN News 24க்கு கிடைத்த டெல்லி தகவலால் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. ஏற்கனவே தமிழக ஊடகங்கள் உதயநிதி ஸ்டாலின் கர்நாடக சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜரான உதயநிதி வழக்கறிஞர் அறையில் உட்கார சென்று அதனை பரமேஷா எனும் உதயநிதிக்கு எதிராக வழக்கு தொடர்ந்த மனுதாரர் தட்டி கேட்க உதயநிதி பெஞ்சிற்கு சென்ற விஷயத்தை தமிழக ஊடகங்கள் ஏதும் சொல்லாத நிலையில் அதனை TNnews24 மட்டுமே வெளிக்கொண்டு வந்தது குறிப்பிடத்தக்கது.
மாண்புமிகு அவைத்தலைவருக்கு வணக்கம். மீண்டும் இரண்டாவது முறையாக இந்த அவையின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட உங்களுக்கு நான் அங்கம் வகிக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் இந்தியா கூட்டணியின் சார்பிலும் எனது மனம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தங்கள் இருக்கையில் வலது பக்கத்தில் செங்கோல் உள்ளது. செங்கோல் என்பது அதிகாரத்தின் அடையாளம் அல்ல. யார் பக்கமும் சாயக்கூடாது, நேர்மையாக இருக்க வேண்டும் என்பதற்கான நீதி தவறாமையின் அடையாளமாகும். இந்த இருக்கையின் அழகே நீதி தவறாமைதான். கடந்த காலங்களில் நீங்கள் சிறப்பான ஒரு அவைத்தலைவர், சபாநாயகர் என்பதை நிரூபித்திருக்கிறீர்கள். ஆனால் ஆளுங்கட்சிக்கு ஒரு சார்பாகவும் எதிர்க்கட்சிக்கு ஒரு வகையாகவும் அணுகியிருக்கிறீர்கள் என்பது அனைவரும் அறிந்த உண்மை. ஆளுங்கட்சி என்பது ஆட்சி அதிகாரத்தோடு இருக்கிற ஒரு வலுவான கட்சி. ஆகவே ஆளுங்கட்சி சார்பு நிலை இருக்கக்கூடாது என்பதைத்தான் இங்கே எதிர்க்கட்சி தலைவர்கள் கோரிக்கையாக வைத்திருக்கிறார்கள்.
Okay, thank you.
கடந்த முறை பல்வேறு மசோதாக்களை பண மசோதா என்று ஆளுங்கட்சி அறிமுகப்படுத்தியது. எது பண மசோதா, மணி பில் என்பதை தீர்மானிக்கிற அதிகாரம் உங்களுக்கு மட்டுமே இருக்கிறது. அந்த அதிகாரத்தை தவறாக பயன்படுத்திய ஆளுங்கட்சி மீண்டும் அத்தகைய முயற்சியை மேற்கொள்ளலாம். அதற்கு ஒருபோதும் நீங்கள் ஈல்டு ஆகக்கூடாது, வளையக்கூடாது என்பதை ஒரு வேண்டுகோளாக வைத்து, ஒரு மக்களவைத் தலைவர் என்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி நாடாளுமன்ற வளாகத்திற்குள் இருந்த புரட்சியாளர் அம்பேத்கர், மகாத்மா காந்தியடிகள் ஆகியோரின், மகாத்மா ஜோதிபா புலே போன்ற மாபெரும் தலைவர்களின் சிலைகளை ஒரு ஓரமாக கொண்டு போய்
Okay, please, please. Okay. Shri Rajkumar Chabbewal.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.